குற்றம் நடந்தது என்ன?
ஐஎஸ்.ஐஎஸ் அமைப்பினர் என்று கூறப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களையும் வழிநடத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஒஸ்மான் புஷ்பராஜ் ஜெராட் என்ற குறித்த சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கொழும்பில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இவரை கைது செய்ய உதவுவோருக்கு 20 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என்று போலீசார் முன்னதாக அறிவித்திருந்தனர். அத்துடன் ஐஎஸ்.ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்று கூறப்பட்ட 4 இலங்கையர்களும் கொழும்பிலிருந்து சென்னை ஊடாக அகமதாபாத் விமான நிலையத்துக்கு சென்ற போது இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் பாகிஸ்தானைச் சேர்ந்த அபு என்பவரின் கட்டளைப்படி இந்தியாவில் தாக்குதலை நடத்தும் திட்டங்களை அவர்கள் கொண்டிருந்தார்கள் என்று இந்திய போலீசார் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியில் கொள்ளையர்களால் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்ட நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த கோழி இறைச்சி வியாபாரம் செய்யும் 42 வயதுடைய குணசிங்கம் சந்துரு என்னும் நபரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். குறித்த நபர் வியாபாரத்தை முடித்துவிட்டு அதிகாலையில் தனது வீட்டிற்கு சென்ற போது அங்கு பதுங்கியிருந்த கொள்ளையர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது அவரால் அவலக்குரல் எழுப்பப்பட்ட நிலையில் அவரது மனைவி கணவரின் சத்தம் கேட்டு வீட்டிற்கு வெளியே ஓடி வந்துள்ளார். அவ்வேளை அவரது மனைவியையும் தாக்கி கொள்ளை கும்பல் அவரிடமிருந்த நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த வீட்டில் சத்தம் கேட்பதை அவதானித்த அயலவர்கள் அங்கு சென்று கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த நபரை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவர் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலில் சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்றை நடத்திச் சென்ற உரிமையாளர் ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கைது செய்துள்ளது. குருநாகல் சூரதிஸ்ஸ மாவட்டத்தில் இந்த சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. இங்கு சவுதி அரேபியா, ஓமான், குவைத் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஆட்சேர்ப்பு நடப்பது தெரிய வந்துள்ளது. அந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட 110 கடவுச்சீட்டுகள், வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் மற்றும் பல ஆவணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.